ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒடிசாவில் வாசலில் கோலம் போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விலாக்லங்க பார்க்கலாங்க, எதனால் அப்படின்னு சொல்லி. நான் வந்து காலையிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு பசங்களை டியூஷனுக்கு அனுப்பியிருக்கேன். பசங்க வந்து ஒம்பது மணிக்கு வருவாங்க. இப்போ வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். சாமி பூஜை பண்ணிவிட்டு பகவத்கீதையெல்லாம் படிச்சுட்டு இப்போ சாப்பிட்றதுக்கு ஏதாவது செய்யலான்னு சொல்லி பார்த்தேன். இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படின்றதுனால எதுவும் வந்து சமைக்கலை. வெங்காயம் பூண்டெல்லாம் ஆல்ரெடி சாப்பிட்றதில்ல. அதோட இன்றைக்கி வியாழக்கிழமை விரதமும். பசங்களுக்கும் வந்து மிஸ்ரி பானி ரெடி பண்ணி கொடுக்கலான்னு பார்க்குறேன். மிஸ்ரி பானினா என்னென்னு அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வாசப்படியில் இந்த மாதிரி கோலங்கள் ஒடிசாவில் போடுவாங்கங்க. நான் போட்டிருக்கிறது லக்ஷ்மி பாதம். கரெக்டாக லக்ஷ்மி பாதம் மாதிரி தெரியுதா? ஆக்சுவலி நிறைய விதமாக போடுவாங்க. நான் வந்து இப்படி தான் வந்து போடுறது. ரெண்டு மூணு விதம் எனக்கு தெரியும். அதில் ஒரு விதம் இது. குட்டி குட்டியாக இந்த மாதிரி வாசப்படியில் மட்டும்தான் கோலம் போடுவாங்க. வாசப்படியில் வந்து நம்ம லக்ஷ்மி குடியிருக்காங்கன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதனால் வாசப்படியில் மட்டும்தான் போடுவாங்க. வாசலில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் பெருசு பெருசாக நம்ம கோலம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஒடிசாவில் போடுறது இல்லைங்க. இங்கே வந்து அது பழக்கமே இல்லையா. ஜஸ்ட்டு வந்து கழுவி விட்டுருவாங்க வாசலெல்லாம். ஆனால் தண்ணி மட்டும் தெளித்து விடுவாங்க, சாணியெல்லாம் போட்டு மொழுக மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி மண் வீடு வச்சுருக்கவங்களுக்கு மண் வீடெல்லாம் சாணி வீட்டு போட்டு வந்து கழுவுவாங்க. அதுக்கப்புறம் துளசி செடியிலையும் கோலம் போடுவாங்க. இந்த மாதிரி தினமுமே போடுவாங்க துளசி செடியாண்ட. அதுவும் துளசி செடி பக்கத்தில் பெருசு பெருசாலாம் போட மாட்டாங்க, சின்னதாக தான் போடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் இந்த பக்கம் பெருசாக போட்டிருக்கேன். மற்றபடி துளசி செடியை சுற்றி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கோலம் போட்டு அதுக்கப்புறம் பாதம் சௌரா வந்து சுற்றியே, சௌரானா துளசி செடி மடம் சுற்றியே வந்து குட்டி குட்டியாக வந்து கோலம் நிறைய போடுவாங்க. இந்த மாதிரி வந்து பெருசாலாம் போட மாட்டாங்க. வெறும் மணபசா குருவாரன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இப்போ இந்த மாதத்துக்கு அப்புறமா ஒரு மூணு மாதம் வந்து வரும். மூணு மாதமுமே பார்த்திங்கன்னா வியாழக்கிழமைகளில் அரிசி அரைச்சி அரிசி மாவு கோலமும் போடுவாங்க. அதோட கூடவே என்றைக்கு ஒரு நாள் வந்து லக்ஷ்மி உட்கார வைக்கிறது, இன்னொரு நாள் லக்ஷ்மி பூஜை முடிக்கிறது அப்படின்னு சொல்லி முதல் மாதத்தை அப்புறம் மூணாவது மாதத்தில் பூஜை பண்ணுவாங்க. அப்போ வந்து வீடு ஃபுல்லாக எக்கச்சக்கமாக கோலம் போடுவாங்கங்க. பெரிய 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 கோலம்லாம் போடுவாங்க அரிசி மாவில் செஞ்சது. பெரிய பெரிய ரங்கோலியெல்லாம் போட்டு உள்ளுக்குள்ளே லக்ஷ்மி அம்மா உட்கார வச்ச மாதிரி, தாமரை பூ போட்ட மாதிரி, டிசைன் பண்ண மாதிரி எக்கச்சக்கமாக கோலம் போடுவாங்க. அந்த மூணு மாதத்தில் வந்து நான் வீடியோ பண்ணும்போது நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன் விலாக்ஸில். இப்போ சீக்கிரமாக இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி தான் போ மழை வந்து ஃபுல்லாக பாசை பிடிச்சிருக்கிறதுனால நான் வந்து சின்ன சின்ன கோலங்களாக போட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றி சாமிக்கு பூஜை பண்ணேன். துளசி மடத்தில் லக்ஷ்மி பாதம், அதுக்கப்புறம் குட்டி குட்டி கோலம் போட்டுட்டு ஒரு தாமரை பூ மாதிரி சின்னதாக போட்டேன். அதுக்கப்புறமா வந்து சாமிக்கு பூ கட்டுறதுக்கு அம்மா வந்து கொண்டு வந்திருந்தாங்க. பூவெல்லாம் கட்டி கொடுத்துட்டு பசங்க வந்த உடனே இந்த மாதிரி மிஸ்ரி பானி நேற்று நைட்டே வந்து தண்ணியில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இது வந்து என்னென்னா மிஸ்ரி பானினா என்னென்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பசங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தேன், நானும் குடிச்சிட்டு இருந்தேன்.
கல்கண்டுங்க, கல்கண்டு வந்து தண்ணியில் போட்டுட்டு அதில் வந்து காலையில் எலுமிச்சைப்பழ சாறு புழிஞ்சிட்டு அதை குடிக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல குடித்தோம்னா வயிறு வந்து சில்லுன்னு இருக்கும். அதிகமாக நீங்கள் ட்ராவல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னீங்கன்னா அதை வந்து குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பச்சரிசி. பச்சரிசினா ஒடிஷாவில் அருவா சாவலோ அப்படின்னு ஒரியா லாங்குவேஜில் சொல்லுவாங்க. எறும்புக்கு பிம்புடின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இங்கே எறும்பு அதிகமாகிடுச்சு, அதனால் இந்த அரிசி வந்து கொஞ்சம் பழைய அரிசி, நல்லா இல்லை வேஸ்ட் மாதிரி ரொம்ப பூச்சியெல்லாம் வச்சுருந்தது. அதோட எறும்புமே ஜாஸ்தியாக இருந்தது. அதனால் வெயிலில் நல்லா காய வச்சோம்னா, நான் நேற்று விலாக் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, கோல மாவு செய்கிறதுக்கு அதே மாதிரி செஞ்சுக்கலான்னு அதை காய வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சேவ், அதுக்கப்புறம் அவல், வறுத்த அவல் அதோட சேர்த்து கொஞ்சம் சோன் பப்படி சேர்த்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். காலையில் விரதம் அப்படின்றதுனால வேறு எந்த ஃபுட்டும் சாப்பிடல. No onion no garlic food தான் இந்த மாதம் ஃபுல்லாகவே. அதுலேயும் வியாழக்கிழமை பச்சரிசி சாதம். ஆக்சுவலி சமைச்சிட்டு இருக்கும்போதே குழம்பு வந்து பாதியிலேயே கேஸ் காலி ஆகிடுச்சுங்க. நேற்று லைவில் வந்து சொல்லியிருந்தேன், பார்த்துருப்பீங்க. குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தது. சரி பரவாயில்லன்னு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிச்சிருக்கணும். நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கொதிச்சுது. தண்ணி ஓரளவுக்கு தான் சுண்டி இருந்தது. சரி பரவாயில்லன்னு சொல்லி அந்த பக்கம் வீட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு மீதி வந்து நான் சாப்பிட்டுக்கிட்டேன். ஆனால் செம்ம சூடாக இருந்தது. நான் வந்து பச்சரிசி சாதமும் இதுக்கு கோஸு, உருளைக்கிழங்கு, வேர்க்கடலை குழம்பு செஞ்சுருந்தேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மதியம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு லைவ் பண்ணியிருந்தேன். லைவ் முடித்து எப்பவும் போல் சாயங்காலம் வீடு பெருக்கிறது எல்லா வேலையும் முடித்து பசங்க வந்து டியூஷனுக்கு அனுப்பி வீட்டுக்கு வந்த அப்புறமா மறுபடியும் வந்து நைட்டில் கொஞ்சம் உடம்பு எனக்கு முடியலை, ஃபீவர் மாதிரி இருந்தது. அதனால் கொஞ்சம் நேரம் லைவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டேன். ஆக்சுவலி குழம்பு வந்து தண்ணி மாதிரி இருக்கனால அந்த பக்கம் போயிட்டு இருக்கனால என் பையன் சாப்பாடு எடுத்து அங்கே கட்டி வச்சுருந்தான். ஆனால் மாதிரி சிரிச்சுக்கிட்டே சரிப்பா அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்ருங்கன்னு சொல்லி நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். மூணு பேரும் சாப்பிட்டுட்டு எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல அப்படின்றதுனால சீக்கிரமாகவே படுத்துட்டோம். பசங்க வந்து எனக்கு கொஞ்சம் கை காலெல்லாம் மிதித்து விட்டாங்க, கால் வந்து மிதித்தாங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லைனால. அவ்வளோதான் ஃப்ரெண்ட், இன்றைக்கி ஃபுல் டே விலாகு. நானும் சாப்பிட்டேன், எல்லோரும் சாப்பிட்டுட்டோம், படுத்துட்டோம். அப்புறமா இன்றைக்கி ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஆட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இதில் நான் என்னோடய பழைய வீடியோ ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பால் பூரிங்க. சூப்பராக வந்து நம்ம செய்யலாம். ஃபஸ்ட்டு கோதுமை மாவை எடுத்துக்கோங்க, எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு. சுவைக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து சூடுபடுத்தி அந்த பால் வந்து கொஞ்சம் மீடியம் ஹீட்டு, நம்ம கையை வந்து படுற அளவுக்கு இருக்கணும். அதை வந்து இந்த பால் வந்து இதில் ஊற்றி நல்லா பிசையுங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம பூரி செய்யும்போது தண்ணி ஊற்றி செஞ்சுருப்போம். பசங்களுக்கு ஒரு சில டைமில் பால் வந்து எப்படி ஃபஸ்ட்டு பழக்கம் பண்ணுறது அப்படின்னு ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி பால் செஞ்ச ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கொடுங்க, அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பால் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க அப்படின்னு. அதுக்கு இந்த பூரியும் வந்து சூப்பரான ஒரு ரெசிபிங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பால் ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா மாவு வந்து ஃபுல்லாக அப்படியே கையில் பிசு பிசுன்னு பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் ஓரளவுக்கு இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நல்லா வந்து கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும், பரவாயில்ல, நீங்கள் அப்படியே வச்சுருங்க கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து கையில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவை வந்து ஒரு ஷேப்புக்கு கொண்டு வாங்க. இந்த மாதிரி இப்போ கையில் வந்து எடுத்து இந்த மாதிரி பார்த்தீங்கனாலே வந்து தெரியும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே பிசு பிசுன்னு இருக்கும். அப்போ வந்து கையில் கொஞ்சம் மாவோ இல்லை எண்ணெயோ தடவிட்டு நம்ம இதை வந்து இப்படி கையில் வந்து இப்படி ஒரேடியாக எல்லாத்தையும் ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு. இப்படி எல்லாத்தையும் கொண்டு வந்த அப்புறமா இதில் வந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம வந்து நல்லா தேய்ச்சி அதுக்கப்புறம் இதை சுட்டுக்கலாம். எப்போவும் வந்து நீங்கள் எப்படி பூரி செய்வீங்களோ அதே மெத்தடில் செய்யலாம். ஆக்சுவலி வந்து இது நான் பூரி செஞ்ச இந்த ரெசிபி வந்து அப்லோட் பண்ணி ஒரு அஞ்சு வருஷம் ஆயிருக்கும். அஞ்சு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். நான் சென்னையில் இருக்கும்போது இந்த வீடியோ எடுத்தது. அதுக்கப்புறமா வந்து அப்போ வந்து நான் மாவு போட்டு தான் வந்து பூரி வந்து செஞ்சிட்ருந்தேன். அதுக்கப்புறமா ஒடிஷாக்கு வந்த அப்புறமா நான் இங்கே பார்த்தேன், இங்கே வந்து எண்ணெய் போட்டு மாவு வந்து திரட்டுவாங்க, அதாவது தேய்ப்பாங்க பூரி செய்கிறதுக்கு. அந்த மாதிரி தேய்ச்சாங்கன்னா எண்ணெயும் வந்து பூரியில் அதிகமாக குடிக்காதான். ப்ளஸ் வந்து நமக்கு அந்த எண்ணெய் போட்டு தேய்க்கிறதுனால மாவு வந்து நமக்கு நிறைய மாவு வந்து படாமல் நம்ம எண்ணெயில் போட்ட உடனே மாவு வந்து வெளியில் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் அப்போ வந்து பூரி ரெடி பண்ணும்போது இந்த மாதிரி மாவு போட்டு தான் தேய்ச்சிருந்தேன். இப்படி தான் வந்து செய்வேன். ஆக்சுவலி வந்து நம்ம எப்படியும் பூரி வந்து கொஞ்சம் எண்ணெய் குடிக்கும் அப்படின்றதுனால டைட்டாக பிசைஞ்சு தான் செய்வோம். அதே மெத்தடில் தான் செஞ்சுருக்கோம். இருந்தாலும் வந்து எண்ணெய் போட்டு இப்போ திரட்டினா ஓரளவுக்கு எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக குடிக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் இப்போ எதை ட்ரை பண்ணியிருக்கீங்களா? ட்ரை பண்ணி தான் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜஸ்ட்டு வந்து ஒன்று தேய்க்கும் போது ரொம்ப பெருசாக தேய்ச்சிட்டேன். வீடியோவில் காமிக்கிறதுக்காக கட்டமாக கட் பண்ணிவிட்டு ரவுண்டாக காமிச்சிருந்தேன். இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம எப்போவும் எப்படி பூரி செய்வோமோ அதே மாதிரி வந்து நம்ம திரட்டிக்கணும். திரட்டிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதை இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எப்போவும் நம்ம எப்படி பூரி வந்து பொரிப்போமோ, ஆல்ரெடி கடாயில் எண்ணெய் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ இந்த மாவை நம்ம அப்படியே போட்டுடலாம். பூரி வந்து நல்லா அப்படியே பஃப்னு நம்ம எப்படி நார்மல் பூரி செய்கிறோமோ அதே மாதிரி வருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. அப்படியே பார்க்கும்போதே சூப்பராக இருக்கும். அந்த பால் பூரின்றதை அப்படியே அந்த டேஸ்ட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே வெளியே எடுத்துடலாம். இதே போல் எல்லா பூரியும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போ தமிழ் வழி ஒரியா வந்து நம்ம வீடியோஸில் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் இல்லைங்களா, இங்கே யூஸ் பண்ண எல்லா பொருட்களையும் ஒன்று வந்து சொல்கிறேன். கோலம் அப்படின்னா ஒடிசாவில் சித்தா பொக்கையா அப்படின்னு சொல்லுவாங்க. போடலாம் அப்படின்னா பொக்கைவா அப்படின்னு சொல்கிறது. பூரி வந்து பூரிக்கு பூரி தான் சொல்லுவாங்க. எண்ணெய்க்கு தெல்லோன்னு சொல்லுவாங்க. கடாய்க்கு கொராயின்னு சொல்லுவாங்க. கேஸுக்கு சுல்லா, நெருப்புக்கு நியா, உப்புக்கு லுணோ, பாலுக்கு கீரோ, ரொட்டி கட்டைக்கு பெல்லனா பட்டா, கோதுமை மாவுக்கு ஆட்டா, கோதுமை முழு கோதுமைக்கு கோகமம், மாவுக்கு ஒட்டா அப்படின்னு சொல்லுவாங்க.
வேர்க்கடலைக்கு பாதாம், அதாவது சின்ன பாதாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோஸுக்கு கொபி, பத்தொர கொபி அப்படின்னு சொல்லுவாங்க. காலிஃப்ளவருக்கு ஃபுல்ல கொபின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த கோஸுக்கு வந்து பத்திர கொபி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உருளைக்கிழங்குக்கு ஆலு, எல்லாருக்கும் தெரியும். தக்காளிக்கு டொமேட்டர். டொமேட்டர் வந்து வில்லாத்தி வைங்கன் அப்படின்னு சொல்லி ஒரிஜினல் பேர். ஆனால் எல்லோரும் வந்து இப்போல்லாம் டொமேட்டோ டொமேட்டோன்னே சொல்லிக்கிறாங்க. சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மூ காய்ச்சி அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு தொமை காய்ச்சோ, கோண காய்ச்சோ அப்படின்னா என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கி ஒடியா வேர்ட்ஸ்லாம் ஒரு சிலது சொல்லியிருக்கேங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம கண்டினியூ பண்ணலாம். இல்லை வேண்டான்னா நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள் நம்ம சேனல் பற்றி. இதே மாதிரி இன்னொரு டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோவில் பார்க்கலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா. நன்றி, வணக்கம்.